வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனியுறையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருவூரார் குருநாதர் அருணாச்சலப்பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாச்சல சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்து வரிசைப்படி பாடல் எண் 855 தேனிருந்த இதழார் என துவங்கும் திருப்பந்தணைநல்லூர் தலத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் பந்தணைநல்லூர் அமர் பெருமானின் திருவடியிலும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம். தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தான தந்ததன தந்ததான. ஓ நம அந்த சிவரூபி அஞ்சு முகநீலி கண்டி கல்யாணி விந்து ஒளி ஓசை தங்கும் அபிராமி அம்பிகை பயந்த வேளே ஓலம் ஒன்று அவுணர் சேனை மங்கையர்கள் சேறுடன் குருதி ஓட எண் திசையும் ஓது கந்தருவர் பாட நின்று நடனம் கொள்வேலா முருகா. ஏனல் மங்கை சுஷி ஞான ரம்பை எனது ஆயி சந்திரமுக பாவை வஞ்சி குரமானொடு உம்பர் தரு மான் அணைந்த அழகு இலங்கு மார்பா ஏர்கரந்தை அருகோடு கொன்றை மதி ஆரணிந்த சடையார் விளங்கும் எழில் ஈறு இல் பந்தணை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே முருகா. சோகம் உண்டு விளையாடினும் கமல பாதமும் புயம் ஈராறும் இந்துள பல் தோடலங்கல் அணிமார்பமும் பரிவு உளம் கொள்வேனே முருகா. தேனிருந்த இதழார் பளிங்கு நகையார் குளிர்ந்த மொழியார் சரங்கள் விழி சீர் சிறந்த முகவார் இளம்பிறை அது என் புருவர் தேனமர்ந்த குழலார் களம் கமுகினார் புயம் களையினார் தனம் குவடு சேர் சிவந்த வடிவார் துவண்ட இடை புண்டரீகம் சூனியம் கொள் செயலார் அரம்பை தொடையார் சரண் கமல நேர் இளம் பருவ தோகை சந்தம் அணிவார் உடற் கலவி இன்பமூடே. சோகம் உண்டு விளையாடினும் கமல பாதமும் புயம் ஈராறும் இந்துள பல் தோடு அலங்கல் அணிமார்பமும் பரிவு உளம் கொள்வேனே முருகா. ஓ நம அந்த சிவரூபி அஞ்சு முக நீலி கண்டி கல்யாணி விந்து ஒளி ஓசை தங்கும் அபிராமி அம்பிகை பயந்த வேளே ஓலம் ஒன்று அவுணர் சேனை மங்கையர்கள் சேறுடன் குருதி ஓட எண் திசையும் ஓது கந்தருவர் பாட நின்று நடனம் கொள்வேலா ஏனல் மங்கை சுசி ஞான ரம்பை எனது ஆயி சந்திரமுக பாவை வஞ்சி குரமானொடு உம்பர் தரு மான் அணைந்த அழகு இலங்கு மார்பா முருகா. ஏர்கரந்தை அருகோடு கொன்றை மதி ஆர் அணிந்த சடையார் விளங்கும் எழில் ஈறு இல் பந்தணை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே முருகா. பரிவுளம் கொள்வேனே முருகா. ஏனல் மங்கை சுசி ஞான ரம்பை எனதாயி சந்திரமுக பாவை வஞ்சி குரமானோடு உம்பர் தரு மான் அணைந்த அழகு இலங்கு மார்பா முருகா. ஏர்கரந்தை அருகோடு கொன்றை மதி ஆரணிந்த சடையார் விளங்கும் எழில் ஈறு இல் பந்தணை நல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானே முருகா. சோகம் உண்டு விளையாடினும் கமல பாதமும் புயம் ஈராறும் இந்துள பல் தோடு அலங்கல் அணிமார்பமும் பரிவு உளம் கொள்வேனே முருகா. பரிவுளம் கொள்வேனே. கமல பாதமும் புயம் ஈராறும் இந்துள பல் தோடலங்கல் அணிமார்பமும் பரிவு உளம் கொள்வேனே முருகா. முருகா, சோகமுண்டு விளையாடினும் கமல பாதமும் புயமீராறும் இந்துள பல்தோடு அலங்கல் அணிமார்பமும் பரிவு உளம் கொள்வேனே முருகா. ஓ நம அந்த சிவரூபி அஞ்சு முகநீலி கண்டி கல்யாணி விந்து ஒளி ஓசை தங்கும் அபிராமி அம்பிகை பயந்த வேள் ஓலம் ஒன்று அவுணர் சேனை மங்கையர்கள் சேருடன் குருதியோடு என் திசையும் ஓது கந்தருவர் பாட நின்று நடனம் கொள்வேலன் ஏனல் மங்கை சுஷி ஞான ரம்பை எனதாயி சந்திரமுக பாவை வஞ்சி குரமானோடு உம்பர் தருமான் அணைந்த அழகு இலங்கு மார்பன் ஏர்கரந்தை அருகோடு கொன்றை மதி ஆரணிந்த சடையார் விளங்கும் எழில் ஈரில் பந்தணைநல்லூர் அமர்ந்து வளர் தம்பிரானின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகாச்சரணம். எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா. முருகா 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 முருகா.